மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றி ஒவ்வொரு சின்ன சின்ன மிக முக்கியமான விஷயங்களை ஜெபமாலை பற்றி நம்ம இந்த தொடரில் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு மாதா ஜெபமாலைக்கு தருகின்ற வாக்குறுதிகள், ஜெபமாலை பக்தியில் இருக்கவங்களுக்கு, ஜெபமாலை வேண்டவங்களுக்கு மாதா தருகின்ற 15 வாக்குறுதிகளை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அன்பானவர்களே, இந்த தொடரில் எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்த்துருக்க முடியாது. அந்த மாதிரி பார்த்துருக்காதவங்களுக்காக ஒரு உதவி. எல்லா வீடியோக்களும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். இதுவரை வந்த எல்லா வீடியோக்களுடைய லிங்க்கும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் அதை போய் பார்த்துக்கலாம், பார்க்காதவங்க. இன்னொன்று, உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவுடைய கமெண்ட்டில், முதல் கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை இயக்கத்தில் சேருவதற்கான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்கும். நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அன்பானவர்களே, மாதா ஜெபமாலை பக்தியில் இருக்கின்றவர்களுக்கு தருகின்ற விலை மதிக்க முடியாத 15 வாக்குறுதிகள் இன்றைக்கு நம்ம பார்க்குறோம். முதல் வாக்குறுதி, ஜெபமாலையை தொடர்ந்து ஜெபிப்பதன் மூலம் எனக்கு ஊழியம் செய்பவர்கள் சிறப்பான அருளை பெறுவர். இரண்டாவது வாக்குறுதி, ஜெபமாலையை ஜெபிப்போருக்கு தனிப்பட்ட பாதுகாப்பையும் மிகப்பெரிய அருள் வரங்களையும் வாக்களிக்கிறேன். மூன்றாவது வாக்குறுதி, ஜெபமாலை நரகத்திற்கு எதிரான வலிமை வாய்ந்த கவசம். இது தீமைகளை அழித்து பாவங்களை குறைத்து தப்பறைகளை முறியடிக்கிறது. நான்காவது வாக்குறுதி, ஜெபமாலை வழியாக புண்ணியங்களும் நற்செயல்களும் வளரச் செய்கிறது. இறைவனின் அளவற்ற இரக்கத்தை ஆன்மாக்களுக்கு பெற்றுத்தருகிறது. மனிதரின் இதயங்களை உலக பற்றுதல்களிலிருந்தும் அதன் நிலையற்ற பொருட்களிலிருந்தும் விடுவித்து நிலையான பொருட்களின் மீது ஆவலை மூட்டி மேலே உயர்த்துகிறது. இதன் வழியாக ஆன்மாக்கள் புனிதமடைகின்றன. ஐந்தாவது வாக்குறுதி, ஜெபமாலை ஜெபித்து தன்னையே என்னிடம் அர்ப்பணிக்கும் ஆன்மா ஒருபோதும் அழிவு காணாது. ஆறாவது வாக்குறுதி, தேவ ரகசியங்களை தியானித்து பக்தி உருக்கத்துடன் ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் துர்ப்பாக்கியத்தால் மேற்கொள்ளப்பட மாட்டார்கள். இறைவன் அவர்களை தண்டிக்க மாட்டார். அகால மரணத்திற்கு ஆளாக மாட்டார்கள். அருள் நிலையில் வாழ்ந்து விண்ணக வாழ்விற்கு தகுதி பெறுவார்கள். ஏழாவது வாக்குறுதி, ஜெபமாலையின் மீது உண்மையான பக்தி கொண்டிருப்பவர்கள் திருச்சபையின் திருவருட்சாதனங்களை பெறாமல் சாக மாட்டார்கள். எட்டாவது வாக்குறுதி, ஜெபமாலையை பிரமாணிக்கத்துடன் செய்து வருபவர் இவ்வுலக வாழ்விலும் மரண வேளையிலும் இறைவனின் ஒளியையும் அவரது திருவருளின் பெருக்கத்தையும் அடைவர். மரண வேளையில் விண்ணகத்தில் புனிதர் அனுபவிக்கும் பேரின்பத்திலும் பங்கு பெறுவார்.
ஒன்பதாவது வாக்குறுதி, ஜெபமாலையின் மீது பக்தியுள்ள ஆன்மாக்களை உத்தரிப்பு ஸ்தல வேதனையினின்று மீட்பேன். மிக முக்கியமான வாக்குறுதி இது. நம்ம இறந்த பிறகு மோட்சம் போனால் பிரச்சனை இல்லை, நரகம் போனால் மீளவே முடியாது. நித்தியம் நித்தியம் நித்தியம்னு நரக நெருப்பில் நாம் இருந்து சாகவே முடியாது. உத்திரிய ஸ்தலம் போனால் மோட்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு உலகத்தில் இருக்கிறவங்க உத்திரிய ஸ்தலத்தில் இருக்கிற அந்த ஆன்மாவுக்காக திருப்பலி நிறைவேற்றணும், ஜபங்கள் செய்யணும், தான தர்மங்கள் செய்யணும். இது மூணு செஞ்சால் மட்டும்தான் அவங்க மோட்சம் போக முடியும். அப்படி அதற்கும் மேலும் மாதா இருக்கிறாங்க. ஜெபமாலை பக்தியில் இருக்கவங்கள மாதா உத்திரிக்கிற ஸ்தலத்திலேருந்து காப்பாற்றுறேன்றாங்க. இந்த ஒரு வாக்குறுதிக்காகவே நாம் தினமும் ஜெபமாலை ஜபிச்சாகணும். தினமும். ஏன்னா நமக்கு யாரும் பூசை வைக்கலன்னா என்ன பண்ணுறது? இறந்த பிறகு நமக்காக யாரும் தர்மம் பண்ணலன்னா என்ன பண்ணுறது? நமக்காக யாரும் ஜபம் செய்யலைன்னா என்ன பண்ணுறது? மாதா இருக்கிறாங்க. மாதா நிச்சயமாக ஜெபமாலை ஜபிக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாவையும் உத்திரி ஸ்தலத்திலிருந்து காப்பாற்றி மோட்சத்திற்கு அழைத்து செல்வார்கள். 10வது வாக்குறுதி, ஜெபமாலையை பிரமாணிக்கத்துடன் ஜபிக்கும் ஆன்மாக்கள் விண்ணகத்தில் சிறப்பான மகிமையை அடைவர். 11வது வாக்குறுதி, ஜெபமாலையை ஜெபித்து அதன் வழியாக நீங்கள் கேட்பதெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். 12வது வாக்குறுதி, ஜெபமாலை பக்தியை பரப்புகிறவர்களுக்கு என்னிடமிருந்து தங்கள் தேவைகளில் உதவி பெற்றுக்கொள்வார்கள். 13வது வாக்குறுதி, ஜெபமாலை பக்தியை பரப்புகிறவர்களுக்கு அவர்கள் வாழ்நாளிலும் மரண வேளையிலும் வானக நீதிமன்றம் முழுவதும் அவர்களுக்காக பரிந்து பேச எனது தெய்வ மகனிடமிருந்து உத்தரவு பெற்றுள்ளேன். யார் யார் ஜெபமாலை பக்தியை பரப்புகிறோமோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வாக்குறுதி பொருந்தும். எனக்கெல்லாம் அது பொருந்தும். ஏன்னா நான் வீடியோ போடுறேன். கடந்த 64 நாளாக நான் வீடியோ போட்டு ஜெபமாலை பக்தியை பரப்புகிறேன். அப்போ மாதா எனக்கு கண்டிப்பாக மோட்சத்துக்கு கூட்டி போயிடுவாங்க. அப்போ நீங்களும் மோட்சத்துக்கு போகணுமா இல்லையா? நீங்கள் பார்க்குறவங்க எல்லாரும் ஜெபமாலை பக்தியை பரப்புங்க. ரொம்ப சிம்பிளான வேலை என்னென்னா, இந்த வீடியோவை யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணி விடுங்க முடிந்த வரைக்கும். அப்போ நீங்களும் அந்த வாக்குறுதிக்குள்ளே வந்துடுவீங்க. 14வது வாக்குறுதி, ஜெபமாலை ஜெபிப்பவர்கள் அனைவரும் எனது மக்கள், எனது ஏக மகன் இயேசு கிறிஸ்துவின் சகோதரர்கள். 15வது வாக்குறுதி, ஜெபமாலை பக்தி நித்திய வாழ்வின் முன் அறிகுறி. ஆக இந்த 15 வாக்குறுதியும் மாதா ஜெபமாலை ஜெபிக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ நம்ம இந்த வாக்குறுதிக்குள்ளே வரணும்னா ஜெபமாலை பக்தியில் இருக்கணுமா இல்லையா? எல்லாரும் ஜெபமாலை ஜெபிப்போம். ஜெபமாலையை மற்றவர்களும் ஜெபிக்க தூண்டுவோம். ஏன்னா மாதா இந்த வாக்குறுதிகளெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, அதை நம்ம பயன்படுத்திக்கணும்.
அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய தூதராக இருந்து மாதாவின் ஜெபமாலை பக்தியை பரப்ப வேண்டுகிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவின் பேராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.